Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற தக்காளி ஊறுகாய்ன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் தக்காளி ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான ஊறுகாய் ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். அதாவது தக்காளி ஊறுகாய், மாங்காய் இஞ்சி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அந்த மாதிரி ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு சாமான்கள் எல்லாம் அளந்துக்கலாம். முதல்ல எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல பழுத்த தக்காளியாக இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு அரை கிலோ தேவைப்படும். ஆனால் நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது கிராம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கிற அந்த கெட்டி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துருவோம். அதை நாலு தக்காளியிலையும் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக அரை கிலோ அளவுக்கு இருக்கும். முதல்ல நல்ல தக்காளியை கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் தொடச்சதுக்கப்புறமா ஊறுகாய் செஞ்சீங்க அப்படின்னா ஊறுகாய் ரொம்ப நாள் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புளி. புளியை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது கொட்டையோ இல்லை சின்ன சின்ன நாரெல்லாம் இருக்கும். அந்த நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது ஊறுகாயில் போட்டோம்னா நமக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நமக்கு புளி தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பான புளி, அதனால் ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பெஷலாக ஒரு சாமான் போட போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது பழுத்த மிளகாய். இந்த மிளகாயில் நம்ம ஊறுகாய் செய்கிறப்ப அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மிளகாயை வாங்கி நல்லா சுத்தப்படுத்திடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு காய வச்சுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா அளந்துக்கோங்க. இப்போ அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கிராமுக்கு ஒரு நாலு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அவ்வளோதான். இந்த காரம் வந்து நமக்கு பத்தாது, கொஞ்சமாக மிளகாத்தூளும் நம்ம சேர்க்க போகிறோம். முழுக்க இது போட்டு செய்யணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எனக்கு கிடச்சிது, அதனால தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் யூஎஸ்ஏல இருக்கீங்கன்னா இது தாய் சில்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஏஷியன் மார்க்கெட்டில் கிடைக்கும், கட்டாயம் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பல்லு பூண்டு தேவைப்படும். அதாவது பத்து கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டை உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு தேவையான எல்லா சாமான்களும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு சட்டியை சூடு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கு எண்ணெயோட அளவையும் பார்த்துடலாம். மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா முக்கால் கப்பு தேவைப்படுங்க. அந்த முக்கால் கப்லேருந்து இப்போ ஒரு கால் கப்பு எண்ணெயை மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். மிச்சத்தை நம்ம கடைசியாக தாளிக்கிறப்ப சேர்த்தா போதும். ஏன்னா இது நம்ம தக்காளி வதக்குறதுக்கு தான், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நான் வந்து தக்காளியை நல்லா நறுக்கிட்டேங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அளந்து வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பூண்டு, சில பேர் பூண்டை வந்து கடைசியாக தாளிக்கிறப்ப நம்ம வதக்கிட்டு சேர்ப்பாங்க. அப்படியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வதக்கி இதோட சேர்த்து அரைச்சும் செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்குதோ நீங்கள் அதை மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற ஊறுகாய்க்கு நமக்கு கால் கப் அளவுக்கு கல் உப்பு தேவைப்படுங்க. அந்த உப்புலேருந்து ஒரு பாதியை மட்டும் இப்போ சேர்த்து நம்ம வதக்கணும்னா தக்காளி நமக்கு நல்லா சீக்கிரமாக குழஞ்சி வதங்கி வந்துடும். மிச்சத்தை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இதுவே டேபிள் சால்ட்டுனா கொஞ்சம் குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை வதக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மிதமான தீயிலே திறந்தே வச்சு தாங்க வதக்கணும். மூடி வச்சு எக்காரணத்துலையும் வேக விடக்கூடாது. ஏன்னா மூடி வச்சோம்னா வேர்வை தண்ணி படும். வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா ஊறுகாய் சீக்கிரம் வீணாக போயிடும். இப்போ நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி கெட்டியாக சுருள சுருள வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதக்கணுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கணும். திறந்தே வச்சிருங்க, மூடாதீங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு நம்ம ஒரு பொடி அரைக்கணும். அதுக்கு சாமான்கள்லாம் வறுத்துக்கலாம். ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கு அப்புறமா இன்னைக்கு செய்ய போகிற ரெசிபிக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு தேவைப்படும். ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு பொடிக்க வேண்டாம். பாதி அளவு ஒரு அரை டேபிள் ஸ்பூனாக வறுத்துட்டு பொடிச்சுக்கலாம். மிச்ச அரை டேபிள் ஸ்பூனை கடைசியாக தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நல்லா அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற வெந்தயம் அதே மாதிரி கடுகு ரெண்டுமே மிதமான தீயில பொரிஞ்சு வரும். வெறுஞ்சட்டியில் வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சட சட நமக்கு பொரிஞ்சு நிறமும் செவந்து வரணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரியுது பார்த்தீங்களா? நிறமும் நல்லா பக்குவமாக செவந்து வந்திருக்குது. இதுக்கு மேலே கருகக்கூடாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா என்னென்ன அரைச்சி எப்படி ஊறுகாய் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வறுத்த வெந்தயம் அதே மாதிரி கடுகை சேர்த்துக்கோங்க. அம்மிக்கல் இருந்தாலோ இல்லை உரல் இருந்தாலோ உரல்ல கூட நீங்கள் நைஸாக இடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடிச்சுக்கோங்க. குருணை குருணையாக இருக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடிச்சாச்சு. இது பொடிக்கிறப்ப அந்த ஃப்ளேவர் வாசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக சாமான்கள் எல்லாமே அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். மிக்சி ஜாரை பொறுத்த வரைக்கும் ஈரமே இருக்கக்கூடாது. நல்லா காஞ்ச மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம அளந்து எடுத்து வச்சிருக்கிற சிகப்பு மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற மிச்ச பாதி உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பல்ஸில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. ரொம்ப நைஸாகவும் பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் திரு திருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. விப்பர் மோடில் கலந்து கலந்து அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைக்க முடியும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா நமக்கு ஊறுகாய் வீணாக போயிடும். இப்போ மிளகாய் வந்து அரைச்சாச்சுங்க. அதே மிக்சி ஜார்லேயே மற்ற சாமான்களையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த அந்த தக்காளி புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்குவோம். இதுலேயே வந்து மிளகாய் தூளும் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா. மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நமக்கு நூறு கிராம் அளவுக்கு பழுத்த மிளகாயும் சேர்த்துருக்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இது சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்துட்டு இதையுமே தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த பழுத்த மிளகாயோட அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணிலாம் ஊற்றி மிக்சி ஜாரில் கழுவ வேணாம். நல்லா சுத்தமாக வழித்து சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது கலந்துக்கிட்டு இருக்கப்பே அரைச்சி வச்சுருந்த அந்த ஊறுகாய் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வெந்தயம் கடுகு பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கலந்த உடனே நீங்கள் டேஸ்ட் பண்ணீங்கன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். பட் ஊறுகாய் ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை நம்ம கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். மிச்ச அரை கப்பு நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிச்ச பாதி, அதாவது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா இந்த மாதிரி சட சடன்னு பொரிஞ்ச உடனேயே இந்த தாளிப்பை எடுத்து கலந்து வச்சிருக்கிற அந்த தக்காளி தொக்குல சேர்த்துருங்க. இந்த க தாளிப்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். பட் நம்ம அரைச்ச விழுதை போட்டு வதக்கக்கூடாது. இப்போ இந்த சூடு எண்ணெயை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க சூடாக இருக்கிறப்பயே. நிறைய பேர் கேட்பீங்க, அந்த மிளகாயை நம்ம வதக்கலையே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து சாப்பிட்றப்பே அது உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஆனால் இந்த ஊறுகாயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், வெளியில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் மேலே ஒரு லேயர் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே ஒரு லேயருக்கு கரெக்டாக ஃபார்ம் ஆகி வந்துடும்.
இப்போ இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எவர் சில்வரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நல்ல ஒரு சுத்தமான கிளாஸ் பாட்டிலோ இல்லை நம்ம ஊறுகாய் பாட்டில் பிங்கான்லாம் விற்கும் இல்லையா செராமிக்கில், அதுலேயோ இல்லை பிளாஸ்டிக்கில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. பட் பிளாஸ்டிக்கை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி பாக்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா பீங்கான்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக இதை ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.